ஐயோ, நமக்கு யாருமே இல்லையே, நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சேன்னு ஆடி நின்ன நேரத்துல ஓடி வந்து எனக்கு உதவி செஞ்சவங்களை இப்படி பேசி துரத்தி விட்டுட்டாலே நான் என்னத்தை பண்ணுவேன்? இனி நான் யாருக்கிட்டன்னு போய் நிற்பேன், நான் என்னன்னு செய்வேன்? என் தலையெழுத்த நினைக்க எனக்கே வேதனையா இருக்கு. ஆண்டவா, இப்படியெல்லாம் ஒரு பொறப்பு எதுக்குப்பா படைச்ச? இதுக்கு நீ பறவையிலேயே நீ கொண்டு இருக்கலாம்ல. இந்த அளவுக்கு சிரமப்பட்டு சிக்கி சின்ன பின்னமாகி வாழ்க்கையில வீணா போய் ஏதோ நாலு நல்லவங்க கூட இருக்கிறாங்கன்னு நினைச்சு தெம்பா எழுந்து வரும் பொழுது என்ன அடியோட அடியா அடிச்ச மாதிரி உட்கார வச்சுட்டியே, நான் என்னத்தை செய்வேன்? நான் யாருக்கிட்ட போய் என் நிலைமைய சொல்லுவேன்? சொல்லறதுக்கு இருந்த ரெண்டு பேரும் என்னை விட்டுட்டு போயிட்டாவளே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? அடி அடியே வீணா போனவளே, எதுக்குடி நாடு வீட்டுல உக்காந்துக்கிட்டு என்னமோ சாவு விழுந்த மாதிரி ஒப்பாரி வைக்கிறேன்? கிழவி சம வாய் முடிக்க, எல்லாம் ஒன்னாலதான். உன் மாவு வீட்லயே கடந்து அங்கே இருந்த என்ன உன்னை வெத்தலை பக்கம் வச்சு அடிச்சாங்களா? இதுதான் இப்ப நாலு நாள் தான் ஏதோ நாலஞ்சு மக்க மனசால கூட சந்தோஷமா பேசி சிரிச்சு நிம்மதியா இருந்தேன். அது உனக்கு பொறக்கலையா? இப்படி வந்து என் உசுர எடுத்து கொட்டுக்கிறிய. எம தர்மராசாவே, உனக்கு கண்ணு இல்லையா? கிழவி சீட்டை என்னைக்கு தான் கிழிப்ப? ஐயா தேடி கண்டுபிடிச்சு இது சீட்டை கிழிச்சு விட்டுடியா, சீட்டை கிழிச்சு விட்டுடு. அடி சாக்க, ஏன்டி யா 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 நான் இருக்கிறதுல உனக்கு என்ன அப்படி சரியா இருக்கு? சரியா இருக்கா? உன்னைய அப்படியே ஊட்டி நெரிச்சு கொன்று வந்துக்கு. ஐயா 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 ஐயா, என்னை கொல்ல வரலே கொல்ல வரலே, முடியாகல முடியாகல. நீ என்னதான் மிம்மி மிம்மி அழுதாலும் கத்தி கத்தி கூப்பிட்டாலும் எவ்வளவு வரமாட்டாடி. கூப்பிட்டோனே வர்றதுக்கு தான் கூட பிறக்காத குறையா சின்ன பொண்ணு என் அக்காவும் இருந்தவ அவியல நேத்தி இந்த வாயில சோத்து எடுத்து வைக்கும் போது வெளியே போகணும்னு சொல்லி அடிபட்டியே, உனக்கு மனசாட்சி இருக்கா? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இவ்வளோ தண்டி வளர்ந்துருக்கியே, இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சோறு திங்க உட்காந்தவங்கள யாராவது வெளியே போன சொல்லுவாங்கள? நீ எல்லாம் என்னடி குடும்பம் நடத்தின, என்ன குடும்பம் நடத்தின? என்ன ஒரே அடியா பாஞ்சுக்கிட்டு வர? இல்ல எகிரி புட்டு எகிரி, ஒழுங்கா இருந்துக்க. போடி வா, மத்தியானம் சோறு ஆக்குற வேலையை பாரு. புள்ள பெற்றிருக்கலாம் புள்ள. கார்த்திகை மாசமா அதுவுமா மழை நல்ல பெரிய மனுஷி ஆயிருக்கா பாரு. வாம்பிள்ளையும் ஒன்னிய மாதிரி தாண்டி இருக்கும், ஒன்னுத்துக்கும் புண்ணியல. கேள்வி இப்படியே ஏதாவது குறை பேசிக்கிட்டே இருந்து ஒரு வழியை பிடிச்சு கடிச்சு வச்சிருவாங்க. என்ன ஏன் என் மவளுக்கு என்ன? ஆ வா மவளுக்கு என்ன? எதுவும் சடங்கு வச்சா கூட செய்யறதுக்கு அஞ்சு பைசா யாருக்கிட்டையும் கையில காசு இல்லாத நேரமா சமைஞ்சிருக்காள. பாத்துக்க நேரத்தையும் காலத்தையும். ஆமா ஆமா ஆமா, புள்ள சடங்கான நேரத்தை குறிச்சு வச்சியா? சாதகம் பார்க்கணும். இதுக்கு என் புள்ள சடங்கான நேரத்தை குறிச்சு வச்சு சாதகம் பார்த்து நீ என்னைக்கு சாவன்னு சாதகம் பார்க்க போறியா? நீ கொல்றதுலயே குறியா இருக்காளே ஆத்தி, கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும் பார்த்து. ஏன்டி நான் செத்துட்டா உனக்கு என்னடி மீறும்? இந்த இந்த வீடும் அந்த கா ஏக்கர் நிலமும் தானே சாவறதுக்கு முன்னாடியே அது என் மாமா பேர்ல எழுதி வச்சுட்டு உன்னைய அப்படியே நடு தெருவுல விட்டுட்டு தாண்டி சாவேன். நீ என்னடி என்னை நடுத்தெருவுல விடுறது? நீ என்ன என்னை நடுத்தெருவுல விடுறது? யாரு நல்லா எழுதி வச்சுக்க, இல்ல நினப்புல வச்சுக்க. இன்னும் இன்னும் நாலே மாசத்துல நல்ல சோறு தண்ணி இல்லாம நடு ரோட்டுல அடிபட்டு நஞ்சு சின்ன பணமாயி உன் நல்ல எலும்பு கூட கிடைக்காத அளவுக்கு நான் எதுவும் என் வாயில சொல்லக்கூடாது. ஐயோ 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 ஐயோ, நாளைக்கிழமைய மகனா பேசுறா பாத்தியா, என்ன பேசுறா பாத்தியா? நான் இந்த கொடுமையை யாருக்கிட்ட போய் சொல்லி அழுவேன்? ஐயோ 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 ஐயோ, வாசங்க விடுறாளே வீணா பண்ண சிறுக்கி, இவன் நல்லா இருப்பாளா? ஏய் என்னையா வாசங்க விடுற, என்னையாடி வாசங்க விடுற? நீ நல்லாவே இருக்க மாட்டடி மாட்ட. சிலுக்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு கிடந்துதான் என் மவனை துரத்து விட்டுப்புட்டேன். இப்ப என்னைய துரத்துட்டு நல்ல ஜம்மரமா இருக்கலாம்னு பாக்குறியா? நீ என்ன செய்யறன்னு பாருடி, பாரு பாரு. ஒரு தீவு தண்ணிக்கு கூட வீட்டுல விளக்கேத்த வழி இல்லாம தீட்டு போட்டு உட்காந்துருக்கா சிறுக்கி மவ வித்து சிறுக்கி. ஏய் கழுவி வந்துட்டா, வாசங்க கூட வந்துட்டா, என்னம்மா நல்லவ மாதிரி. ஏட்டி நீ சொல்றதெல்லாம் நடந்துடும்னு நினைக்காதடி. அதுக்கெல்லாம் பத்தினியா இருக்கணும், உத்தமையா இருக்கணும். அரோமனை எடுத்தா கழுத்த கர கர கரன்னு பிடிச்சு அறுத்துருவோம் பாத்துக்க. ஆரம்பத்துக்கு என்ன வார்த்தை சொல்ற, மரியாதை கட்டுப்படும். இல்ல ஒரு பொம்பளையா, இல்ல ஒரு பொம்பளையா, உன் மவளை அதான் இப்படி எல்லாம் பேசுவியா பேசுவியா இப்படி எல்லாம்? பாவி சாட்டாளி இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு போறியே. ஏண்டி ஏன் நான் அந்த வீட்டுல இருந்து கஷ்டப்படுறது உன் கணக்கு தெரியலையே? இம்புட்டு தூரம் தனியா கடந்து என் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு உள்ள வண்ணியே எனக்கு என்ன பட்டம் கொடுக்குற பாத்தியா? ஆண்டவனே முருகா, நாலு நாளை என்னைய சந்தோஷமா வச்சது இப்படி என்ன நிலகுலைய வைக்கிறதுக்கு தானா? எல்லாமே நல்லதா நடக்குதே, இனி நம்ம வாழ்க்கை நல்லா ஆயிடும்னு நான் நினைச்சேனே, நான் நம்பினேனே, என் நம்பிக்கை எப்படி வீணாக்கிட்டியே நீ. நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன் என் ஜோக கதையை சொந்த கதையை நான் யாருக்கிட்ட போய் சொல்லி அழுவேன்? சின்ன பிள்ளை பச்சை மண்ணு, என்ன நடக்குதுன்னு தெரியாத வயசுல சமைஞ்சு உக்காந்துருக்க, அவளை போய் தீட்டுப்பட்டவ அப்படி இப்படின்னு பேசுறியடி. உன் மவ விட்டு பேர பிள்ளையா இருந்தா எப்படி பேசுவியடி கிழவி? நம்ம மகன் தான் இல்லை, அவன் இல்லாத இடத்துல இருந்து நம்ம பேர பிள்ளையும் நம்ம மருமவளையும் நம்ம தான் பார்த்துக்கணும்னு கொஞ்சம் கூட உனக்கு அக்கறை இல்லாத போச்சு. வீட்டில் ஆம்பளை இல்லைனா வீட்டோட ஆணிமரமே இல்லாத மாதிரி கட்டிக்கிட்டு வந்த புருஷன் விட்டுட்டு போயிட்டா. பொட்டச்சி கதை இதுதான் போல. ஆண்டி பொழுது சாயுது, வீடு வாசல்ல விளக்கு ஏத்தணும், இந்த கோலம் போடணும், ஒண்ணுமே செய்யாம செவனையேன்னு உக்காந்துருக்கப்ல. ஆ இந்த செய்யறேன். என்ன உப்புச்சப்பு இல்லாம பேசுற? கொழுக்கட்டை எதுவும் செய்யலையா? சாமிக்கு படைக்க சாப்பாடு எதுவும் செய்யலையா? இந்த வருஷம் அதெல்லாம் எதுவும் செய்யல, அடுத்த வருஷம் செஞ்சுக்கலாம். மனசு கொஞ்சம் சரியில்லை. என்ன ஆச்சு? என்ன மனசு சரியில்லை? ஒன்றும் இல்லை. என்னன்னு சொல்லுடி புள்ள. இந்த காலையில வசதி வீட்டுக்கு சாப்பிட போனேன். அவ மாமியா ஊர்ல இருந்து வந்தாவ. ஆமா ஆமா சொல்லிக்கிட்டாளுவ, அவ வந்துட்டானே. ஏன் என்னாச்சு? வசந்தி எதுவும் பேசிவிட்டாளா வந்து? வசந்தியும் பேசினாவ, எங்களையும் பேசினாவ. நானும் சின்னவனும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். வாங்க ஏத்த என்னத்த புள்ள சமைஞ்சு இத்தனை நாள் கழிச்சு வாரி இல்லைன்னு கேட்டேன். அதுக்கு விருந்து தினம் வந்துட்டாலுவே வெறிஞ்சிருக்குவே, வெக்கம் கட்டிச்சிருக்குவே, நான் விட்டு அங்காளி பங்காளி இருக்கையில் அடுத்த பையன் வந்து எதுக்கு என் பிள்ளைக்கு சீர் கட்டணும் சடங்கு செய்யணும் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டாவ. அதான் வசந்திக்கிட்ட இனிமேல் என் வாசப்படியை கூட மிதிக்காதுன்னு சொல்லிட்டு வந்து விட்டேன். ஆத்தாடி ஆத்தி, என்னடி அறிவு கட்டத்தனமா பேசிட்டு வந்திருக்கேன்? ஆவடி அவன் அந்த கோனார் குரங்க பத்தி உனக்கு தெரியாது? அவன் மாமியா அவ ஒரு மண்ணாருன்னு சொன்னதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு என்ன நீ அப்பாட்டில் கை வச்சிருக்கோம்னு தெரிஞ்சு அசிங்கப்படுத்துற மாதிரி பேசினவ. அப்படித்தான் பேசுவ. ஆ இந்த எப்பவும் நீங்க ஒன்றா இருந்தாலே அவளுக்கு பிடிக்காதுல்ல. இல்லாத நேரம் நம்ம இந்த இந்த பிள்ளைக்கு எல்லாம் செஞ்சிருக்கோம், அவளுக்கு ஏக்கமா என்ன? ஆ சொல்லு. அந்த அறிவு கட்டவ என்ன பேசினாலும் பேசினா போறான்னு அவ கூட இருக்கிறத விட்டுப்புட்டு என்னடி நீ எழுந்து போடி பாவண்டி வசந்தி. இல்லத்த, நம்ம திரும்ப திரும்ப போனா அவ மாமியாளுக்கு ரொம்ப இதுவாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் நம்ம எட்டையே இருக்கலாம். அவைய சொந்த பந்தம்லாம் இருக்காவ, அவைய என்ன செய்யறாவன்னு பார்க்கும், பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம். பாவம் வசந்தி. அப்புறம் உள்ள வரவை விட்டுட்டு நம்ம கிட்ட ஒட்டிக்கிட்டானா அது அவளுக்கு தான் சங்கடம். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம போய் அரை மணி நேரம் நிற்கிற வரவு தானே. நீ அங்காளி பங்காளி எல்லாம் செய்யறதுக்கு இருக்காவ, அவங்க செய்யட்டும். அவங்கள விட்டுப்புட்டு நம்ம செஞ்சதால தான் இவ்வளோ பிரச்சனையும் போல இருக்கு. என்ன இருந்தாலும் உள்ளவங்களுக்கு இது வலிக்க தானே செய்யும். ஆ, வசந்தியை முறைச்சிட்டேன்னா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்களும் அங்கே போவாதியே. என்னடி இப்படி பேசுற? ஆ அம்மா ஏத்தா இருக்கட்டும், ஒரு ரெண்டு நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சரி, நான் போய் வேலையெல்லாம் பார்க்குறேன். சரி சரி, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ இரு. இந்த தங்கத்தை விட்டு விளக்கெல்லாம் எடுத்து தொடச்சி வைக்க சொல்கிறேன். நான் போய் ஓலை எடுத்துக்கிட்டு வந்து கொழுக்கட்டை வைக்கிறேன். ஏதாவது வேலை செஞ்சாதான் என் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். என்னவோ செய்யடி, நான் என்ன சொல்ல போறேன், ஏதாவது செய். அம்மா, எம்மா, என்னடி எதுக்கு அம்மா அம்மான்னு சும்மா கத்திக்கிட்டே இருப்ப? என்ன வேணும் உனக்கு? எம்மா, சின்ன பொண்ணு அத்தையை சித்த வர சொல்லம்மா, ரொம்ப போர் அடிக்குதுமா. அத்தை வந்தா அத்தை கூட விளையாண்டுக்கிட்டு இருப்பேன். எல்லாம் போனதுக்கு அப்புறம் சின்ன பொண்ணு வந்து உன்னை பார்க்கவே இல்லையாடி பூமாரி. சாப்பிட்டு வரண்டி பூமாரின்னு சொன்னாங்க. எவ்வளோ நேரம் ஆகியும் வரவே இல்லைம்மா அத்தை. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே.
என்ன வசந்தி, என்ன வேணும்?
என்னடி இப்படி கேட்குற?
என்ன வேணும்னு கேட்டேன்.
ஆண்டி அங்கேயே நிற்கிற, இங்கே வரமாட்டியா?
என்ன வேணும்னு சொல்லு.
என்னடி கூப்பிடாம கூப்பிடாமலே விளையாடுவ, இன்னைக்கு கூப்பிட்டும் வரமாட்டேங்கிற. காலையில நடந்ததை நினைச்சுக்கிட்டே இருக்கேடி.
அதெல்லாம் எப்பவோ காய வச்சு உலர்த்தி எடுத்தாச்சு, என்னன்னு சொல்லு.
ஆமாடி பண்ணாத சின்ன பொண்ணு, பாவம் பிள்ளை தனியாக தானே இருக்கா. ஆ தினமும் நீ தானே பிள்ளை கூட இருப்ப, இன்னைக்கு ஏன்டி வரல?
ஆ, உன் ஓப்படி இல்லையா, உன் மாமியா இல்லையா, அவையெல்லாம் கூப்பிடு. உங்க வீட்டில் வேலை இருக்கு.
வீட்டில் வேலை இருக்கா? சரி சின்ன பொண்ணு.
இந்தா வசந்தி, இனிமே நீ கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அப்புறம் உன் மாமியை வெக்கம் கட்டவ மானம் கட்டவன்னு தேவையில்லாத பேசும். என் மாமியை இதுக்கு தான் அடுத்த வீட்டுக்கெல்லாம் போவாதன்னு உன்னை சொன்னோம்னு அது ஒரு பக்கம் அது அலறிக்கிட்டு நிற்கும்.
அவ்வளோதான் இல்லை சின்ன பொண்ணு, எவ்வளோ ஒருத்தி என்னவோ சொன்னான்னு எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டியல்ல.
எவ்வளோ ஒருத்தியெல்லாம் இல்லை, உன் மாமியை கறி சொன்னதுக்கு தான். அக்கா தான் இனி எங்ககிட்ட நீ பேசாதன்னு சொல்லிடுச்சுல்ல, அப்புறம் ஏன் பேசுற? உன் மாமியை பார்த்துக்கோ எல்லாத்தையும்.
சின்ன பொண்ணு, ஏற்கனவே நான் ரொம்ப மனவேதனையில இருக்கேன் சின்ன பொண்ணு, இப்படிலாம் பேசாத. இப்போ இனிமே என்னை பார்க்கவே வரமாட்டியே, என்கிட்ட பேசவே மாட்டியே, என் வீட்டுக்கே வரமாட்டியலா?
மாட்டோம் மாட்டோம்
எப்பவுமே வரமாட்டியலா?
மாட்டோம்டி. உன் மாமியை செத்தா வேணா வரோம்.
ஏன் சின்ன பொண்ணு, அவைகளுக்காக அவ்வளோ நாளாக என் கூட பழகுனீங்க? இப்போ இல்லை, எப்போதுலேருந்து அந்த கிழவி இந்த மாதிரி தான் பேசணும்னு தெரியும். தெரிஞ்சிருந்து என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டியல. நீங்களும் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நான் என்னடி செய்வேன்?
ஏன் ஏன் பண்ணா நாங்கள் இருந்தால் தான் உன்னால வாழ முடியுமா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? அவைய சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கவுங்கள வச்சு பார்த்துக்கோங்க. நாங்களாம் யார் உங்களுக்கு?
அப்புறம் அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தாத சின்ன பொண்ணு.
ஒன்றும் கஷ்டப்படுத்தல வசந்தி.
உன் மாமியை வர மாதிரி சத்தம் கேட்குது. அவைகிட்ட வாங்கி கட்டிக்கிறத விட்டுப்புட்டு பேசாம செத்த நாள் புள்ள கூட உட்காரு. அப்புறம் இன்னொன்று, என்கிட்ட பேசாத, சரியா?
சரிடி சரி. இனி என்ன ஆனாலும் என்ன நடந்தாலும் என் வீட்டுக்கு வரக்கூடாது. நீங்க இனி வராதீங்க என் வீட்டு பக்கம். அம்மா, எம்மா, அத்தை எங்க அம்மா கிட்ட சண்டை போடுற என்னதான் ஆச்சு? காலையிலேருந்து எங்க அம்மா அழுதுகிட்டே இருக்காவ.
என்னாச்சுன்னு இந்தா ஆச்சி வரா பாரு, அவளை கேளு.
கேள்விதான் பிரச்சனையா? சரி, இதால ஏன் தான் அப்படி இது பண்ணதோ தெரியல. அம்மா வேற அழுதுகிட்டே உள்ள போச்சு. மாதிரி அத்தை மாதிரி ரெண்டு பேரையும் என்னை மன்னிச்சிடுங்கம்மா. நான் உங்களெல்லாம் விட்டு போறேன். இப்படியெல்லாம் சிரமப்பட்டு இந்த பூமியில வாழறதுக்கு இல்லாம இருந்தாலாவது நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க. இனி கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும். என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருக்குங்க. இக்கா சின்ன பொண்ணு, இதுவரையும் உங்களுக்கு தெரியாம நான் எதுவும் செஞ்சதில்லை. முத முறையா உங்களுக்கு தெரியாம நான் ஒன்று செஞ்சுட்டேன். உங்க எல்லாரையும் விட்டு நான் போக போறேன். பிள்ளைகள இனிமேலாவது நீங்க பாத்துக்கோங்க.
சுயநலம் எழுகிறதோ அங்கே உறவு அழிகின்றது.